இன்னைக்கு சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
ம்.
போன வாரம் வெள்ளிக்கிழமை தலவாழ இலையை விரித்து சோத்தை அள்ளி சாம்பாரை ஊற்றிருக்கா. அள்ளி வாயில தான் வச்சிருக்கேன், சோத்துல உப்பு இல்லை. ஒரு கோவம் வருமா வராதையா?
ஆமா.
உப்பு உரப்போட சாப்பிட்டேன். அப்படி ஒரு டேஸ்ட். எங்கள் அம்மா சாப்பிட்றதுக்கு நான் முன்னாடி அதில் உப்பு இருக்கா உரப்பு இருக்கான்னு பார்த்து எனக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. வயிறு நிறையா சாப்பிடுவேன். அப்படி ஒரு சந்தோஷம் அந்த நேரத்தில் பெற்றோருக்கும் பிள்ளைக்கும் அப்படி ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சி இருந்துச்சு. ஏன்னா பெத்ததாய் எப்பயுமே பத்து வருஷம் நம்ம கழிக்க கழிச்சு போய் பார்த்தாலும் சரி, முத வார்த்தை சாப்பிட்டியாயா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு உறவுனா அது பெற்றோர் உறவு தான்.
ம். ம்.
அந்த உறவை நம்ம எப்படியா குறை சொல்ல முடியும்? ஆ, தலவாழ இலையை விரித்து சாம்பாரை ஊற்றி சோத்தை அள்ளி வாயில வச்சிருக்கேன், சோத்துல உப்பு இல்லை.
ம்.
கோபம்னா கோபம், அப்படி ஒரு பசி. சோத்துல உப்பு இல்லைன்னு சொல்லி இப்படி கையத்தான் தூக்குனா, அடிக்க கூட செய்யலை, கையத்தான் தூக்குனா விறுவிறுன்னு வெளியே போயிட்டான். எனக்கு ரெண்டே ரெண்டு பொட்டை பிள்ளை. என் மூத்த மகிட்ட சொன்னேன், எம்மா உங்க அம்மா எங்கே போயிருக்கான்னு. எப்பா நீங்க சோத்துல உப்பு இல்லை சொல்லி உங்களுக்கு உப்பு வாங்க போயிருக்கான்னா. நானும் உப்பு தான் வாங்க போயிருக்கா போலுக்குன்னு நம்பி வடிவேல் மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
ஒரு மணி நேரம் கழிச்சு ரெண்டு பொம்பளை போலீஸை கூட்டு வந்துட்டாளம்மா. அந்த அம்மா வீட்டுக்குள்ள வந்ததே சரி, என்ன யாதுன்னே கேட்கல. லத்தி கம்பிட்டு ரெண்டு அடி அடிச்சுட்டு இந்த வீட்டில் உப்பு கட்ட துப்பு கட்ட நாய் நீதானு சொல்லி இப்ப உப்பே கேட்கக்கூடாதுன்னு எழுதி வாங்கிட்டு போயிருக்காங்க. உப்பு கூட கேட்க முடியலையே. அப்ப உன்னதமான உறவு கணவன் மனைவி உறவுன்னு நான் எப்படி சொல்ல முடியும்?